நான் வந்து அஃபர்மேஷன் விஷுவலைசேஷன்லாம் பண்ணுறேன், கிராட்டிடியூடெல்லாம் பண்ணுறேன், ஆனாலும் எனக்கு ஏன் சில பல விஷயங்கள் நடக்க மாட்டேங்குது? கேள்வி நம்பர் ஒன். கேள்வி நம்பர் டூ, ஏ என்னால் விஷுவலைசேஷன் அஃபர்மேஷனே பண்ண முடியல, அதை அதை செய்யறதுக்கே ஒரு மூடு வர மாட்டேங்குது. ஒரு பைக் வாங்கணும்னு உனக்கு ஆசை, நீ அந்த பைக் உனக்கு கிடைச்சிடுச்சு அப்படின்னு கற்பனை பண்ணி அந்த பைக்கை வச்சு நீ எப்படி என்ஜாய் பண்ணுவேன்னு ஒரு ஒரு விஷன் உள்ள ஓட்டு மச்சான் அப்படின்னு சொன்னா, அதான் எனக்கு இன்னும் பைக்கே கிடைக்கலையா, அப்புறம் எங்க போய் அதை கிடைச்ச மாதிரி ஓட்டுறது? டேய் கிடைக்கலதான், பட் கிடைச்சிருச்சுன்னு நினைச்சுக்கோ, அதான் கிடைக்கலையே, இல்லாததை வந்து அப்படி இருக்கிற மாதிரி எப்படி நினைக்கிறது? உன் உன் கான்சியஸ் மைண்டுக்கு தெரியும் இது வந்து கண்ணுக்குள்ள நான் கற்பனை பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு. ஆனா ஆள் மனசுக்கு அது தெரியாது. ஆள் மனசுக்கு சூப்பர் பைக்கு என்ஜாய்மெண்ட்டு, என்கிட்ட இப்ப பைக் இருக்கு, நான் என் பைக்ல தான் போயிட்டு இருக்கேன், எவ்வளவு ஜாலியா இருக்கு. ஆள் மனசுல அதுக்கு வந்து இப்ப நடந்துகிட்டு இருக்கிறது ஒரிஜினலா இல்ல டூப்ளிகேட்டான்னு தெரியாது. சும்மா வந்து ஒரு ஒரு விஷயத்துக்கு ஆசைப்பட்டா அது கிடைத்து விட்டதுன்னு கண்ணை மூடி கற்பனை பண்ணுனா அது உடனே கிடைச்சிருமா? உழைக்கணும்டா, பெரிய பகுத்தறிவு பேசுவாங்க வந்து இப்பதான் உழைக்கணும், லா ஆஃப் அட்ராக்ஷன்லாம் போய். ஈர்ப்பு விதி செய்பவனுக்கு அடிப்படை விதிகள் இந்த அஃபர்மேஷன், விஷுவலைசேஷன், கிராட்டிடியூட் இதெல்லாம் அடிப்படையான சமாச்சாரங்கள். அடிப்படையவே நிறைய பேர் செய்யாமலே நான் பல நாலஞ்சு வருஷமா நான் வந்து லா ஆஃப் அட்ராக்ஷன் வீடியோஸ் பார்த்துட்டு இருக்கேன் யூடியூப்ல. I have been எனக்கு இந்த சீக்ரெட் மூவி, எனக்கு இந்த லா ஆஃப் அட்ராக்ஷன்லாம் ஒரு செவன் எயிட் இயர்ஸா எனக்கு தெரியும். ஆனா இந்த ஏழு எட்டு வருஷமா உனக்கு லா ஆஃப் அட்ராக்ஷன் தெரியும், ஆனா அஃபர்மேஷன், விஷுவலைசேஷன், கிராட்டிடியூடு உனக்கு இப்போ வரைக்கும் ஒரு ஹேபிட் கிடையாது. ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் சக்தி சரவணன். இது நம்முடைய SS Channel. நம்ம சேனல்ல இருக்கிற வீடியோஸ் எல்லாம் அப்படி நீங்க ஒன்னொன்னா பார்த்துட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு மெதுவாக கான்சியஸ்னஸ், விழிப்புணர்வு, அவேர்னஸ், கவனம், ஃபோக்கஸ் இதெல்லாம் வளர்ந்து கொண்டே போகும். லா ஆஃப் அட்ராக்ஷன் பற்றி நிறைய தெரிஞ்சுக்குவீங்க. ஈர்ப்பு விதியோட ரகசியங்கள், அது எப்படி ஒர்க் ஆகுது, பிரபஞ்சம் நம்மகிட்ட எப்படி பேசுது, நாம எப்படி பிரபஞ்சத்துக்கிட்ட பேசணும், ஆசைப்படுற விஷயத்த லைஃப்ல எப்படி மேனிஃபெஸ்ட் பண்ணணும், நம்ம ஆசைப்படுற விஷயம் இன்னும் ஏன் நடக்காம இருக்கு, என்ன தப்பு பண்ணிட்டு இருக்கோம், இப்படி எல்லா விஷயங்களும் உங்களுக்கு தெரிய வரும். ஸோ மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃப்ரீயாக இருக்கும்போது மற்ற வீடியோஸ் அண்ட் பிளேலிஸ்ட்லாம் செக் பண்ணுங்க. நீங்க ஏற்கனவே நம்ம சப்ஸ்கிரைபர், நம்ம மச்சான், I love you so much. இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நான் வந்து அஃபர்மேஷன், விஷுவலைசேஷன்லாம் பண்ணுறேன், கிராட்டிடியூடெல்லாம் பண்ணுறேன், ஆனாலும் எனக்கு ஏன் சில பல விஷயங்கள் நடக்க மாட்டேங்குது? கேள்வி நம்பர் ஒன். கேள்வி நம்பர் டூ, ஏ என்னால் விஷுவலைசேஷன் அஃபர்மேஷனே பண்ண முடியல, அதை அதை செய்யறதுக்கே ஒரு மூடு வர மாட்டேங்குது. அது எனக்கு அது மேலே நம்பிக்கையே இல்லையோ, இல்லை எனக்கு அதை நம்பிக்கை இருக்கு, பட் நான் செய்யணும்னு உட்காந்தேன்னா என்னால் வந்து அதை அதை செய்ய முடியல, இந்த மாதிரியான ப்ராப்ளம்ஸ். இது ஏன் இது இதுக்கு என்ன காரணம், அதை எப்படி சரி செய்யலாம் அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்க போகிறோம். நான் அஃபர்மேஷன் விஷுவலைசேஷன்லாம் செய்கிறேன், ஆனாலும் ஏன் நடக்க மாட்டேங்குது அப்படின்னா, நீங்கள் அஃபர்மேஷன் விஷுவலைசேஷன் செய்கிறீங்களே, அதை செய்யும் பொழுதே உங்களுக்கு தெரியும் இது இன்னும் நடக்கலை, இதை நான் சும்மா பொய்யா கற்பனை பண்ணிட்டு இருக்கேன், இது வந்து எப்போ நடக்கும்னே தெரியல, நடக்குமா நடக்காதான்னு தெரியல, ஆனால் இந்த மாதிரி கற்பனை பண்ணி பார்த்தோம்னா அது நடந்துடும் சொல்கிறாங்க, அதனால வந்து அது நடந்த மாதிரி அப்படி கற்பனை பண்றேன், பட் அது நடந்த மாதிரி அது எப்படி நடந்து இன்னும் தான் நடக்கவே இல்லை, ஆனால் அது வந்து நடந்த மாதிரி அது சரி ஓகே நான் ஏதோ வந்து அந்த கடமைக்கேன்னு அது அது இந்த மாதிரி இந்த மாதிரி தான் முக்கால்வாசி இருக்கும். அதனால தான் நீங்கள் வந்து விஷுவலைசேஷன் பண்ணிட்டேன், அஃபர்மேஷன் சொல்லிட்டேன், தினமும் காலையில் அரை மணி நேரம் பண்ணிட்டேன், காலையில் வந்து பத்து டைம் நான் அஃபர்மேஷன் சொன்னேன், ஆனாலும் ஒன்றும் நடக்க மாட்டேங்குன்றதுக்கு ரீசன் இதுதான். பேசிக்கலி உனக்கு அதில் நம்பிக்கை இல்லை, ஆர் அது எப்படிங்க நடக்கும், அது எப்படி அந்த மாதிரியான ஒரு கன்ஃபியூஷன்ஸு டவுட்டு இதெல்லாம் உனக்குள்ளே இருக்குது, அதனால அதெல்லாம் வேலைக்கு ஆகாது. First point. Second point, என்னால் அதை செய்யவே முடியல, என்னால் ஒரு விஷுவலைசேஷன் செய்யவே முடியல, எனக்கு வந்து சீன்ஸே வரமாட்டேங்குது, எப்படி என்ன கற்பனை பண்ணுறது, என்னத்தை சொல்றது, என்ன எனக்கு ஒன்றும் அதை வரமாட்டேங்குது. அது இதுக்கும் என்ன ரீசன் தெரியுமா? நீ வந்து வளர்ந்துட்ட மச்சு, நீ வந்து ஒரு அடல்ட் ஆயிட்ட, நீங்க வந்து வளர்ந்துட்டீங்க, உங்களுக்கு நல்லா அறிவு வளர்ந்துருச்சு, உங்களுக்கு வந்து லாஜிக்கல் ரீசனிங்லாம் ரொம்ப வளர்ந்துருச்சு, அதனாலதான் உங்களால வந்து விஷுவலைசேஷனும் அஃபர்மேஷனும் செய்ய முடியல. குழந்தைங்களை பார்த்துருக்கீங்களா? குட்டி குழந்தைங்கள்லாம், குட்டி ரொம்ப குட்டி குழந்தைங்க இல்லை, ஓரளவுக்கு ஒரு தேர்டு ஃபோர்த்து ஃபிஃப்த்து இந்த மாதிரிலாம் குட்டி குழந்தைங்க இருக்கும்ல, அதுங்கெல்லாம் விளையாடணும்னு முடிவு பண்ணிடுச்சுன்னா கையில ஒரு பொம்மையை வச்சுக்கிட்டு ஒரு ஒரு அவெஞ்சர்ஸ் பொம்மை, பார்பி டால் பொம்மை, ஒரு மோட்டு பட்லு இந்த மாதிரிலாம் பொம்மைகள் இதெல்லாம் இருக்குன்னா அதை வச்சு அவங்க விளையாடுவாங்க. இப்படி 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 வந்துட்டு இப்படி போய் இப்படி அடிச்சு இப்படி இப்படின்னு இப்படி பறந்து போய் ஒரு ஒரு ஃப்ளைட் பொம்மை, ஒரு ரே பொம்மை கொடுத்தீங்கன்னா, ஒரு ஏரோப்ளேன் பொம்மை கொடுத்தீங்கன்னா அது அப்படியே இப்படி இப்படி பறந்து இப்படிலாம் விளையாடுவாங்க அவங்க. குழந்தைங்கனால ஒரு நிமிஷம் அந்த விளையாடுறோன்றதை முடிவு பண்ணிட்டு ஒரு நிமிஷம் அந்த ஃப்ளைட் வந்து அதுங்கனால உண்மையான ஃப்ளைட்டு, உண்மையிலே ஒரு ஃப்ளைட்டு பறக்குதுன்னு அதுங்கனால அப்படி மைண்டை கன்வின்ஸ் பண்ணிக்க முடியுது. ஒரு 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 பார்பி ஒரு ஸ்பைடர்மேன் பொம்மையும் ஒரு சூப்பர்மேன் பொம்மையும் வச்சோம்னா அது எப்படி நடந்து போகுதுன்னு அதுங்கனால கற்பனை பண்ண முடியுது. அதுங்க டிவியில பார்த்த ஒரு சீனு, ஒரு அந்த சீனை வந்து அதுங்கனால ரீக்ரியேட் பண்ண முடியுது. இப்படியே சூப்பர்மேன் போகும், இப்படி ஸ்பைடர்மேன் வந்து இப்படி ஒருத்தர் ஒருத்தர் பேசிக்குவாங்க. ரெண்டு குழந்தைங்கள்லாம் விட்டீங்கன்னா இது ஒரு பொம்மையை வச்சுக்கும், இது ஒரு பொம்மையை வச்சுக்கும், அந்த ரெண்டு பொம்மையும் இப்படி பேசிக்கும், அந்த டைலாக் இவங்களே பேசுவாங்க, அதை சொல்லுவாங்க. அவங்க வந்து இது ஒரு பொம்மை, இது ஒன்றும் ஸ்பைடர்மேன் கிடையாது அப்படிலாம் அவங்களுக்கு தெரியும். ஆனாலும் அது அவங்களுக்கு தெரியாது. விளையாடும் போது அவங்க அதெல்லாம் மறந்துடுவாங்க. விளையாடும் போது அப்படியே அது உண்மையிலேயே ஒரு உண்மையிலேயே அது ஒரு ஃப்ளைட்டு, உண்மையிலேயே அது ஒரு ஒரு ஏரோப்ளேன், அது ஒரு ஹெலிகாப்டர் அப்படிதான் விளையாடுவாங்க.
அப்புறம் அம்மா வந்து "ஏய், வாங்க சாப்பிடலாம் அப்படின்னா அந்த பொம்மை கீழே போட்டு போயிடுவாங்க. அப்ப அது பொம்மைன்னு தெரியும் அவங்களுக்கு. ஆனா அவங்க விளையாடும் பொழுது அது பொம்மை கிடையாது. அது விளையாடும் போது அது உண்மையிலேயே ஃப்ளைட்டு. அது அப்படியே பறக்கும் பொழுது இவனுக்கு அப்படியே கூடவே சேர்ந்து பறப்பானு. அப்படியே அப்படியே அந்த ஃப்ளைட்டு வந்து இப்படியே அடிக்கும் பொழுது கூடவே சேர்ந்து இவனை ரவுண்ட் அடிப்பானுங்க. அவங்கனால அவங்க மைண்டை அவங்களால கன்வின்ஸ் பண்ண முடியுது. அவங்கனால லாஜிக்கை உடைச்சிக்கிட்டு உள்ளுக்குள்ள இருக்கிற மேஜிக்கை பார்க்க முடியுது. ஆனா நம்மளால முடியறது இல்லை. ஒரு பைக் வாங்கணும்னு உனக்கு ஆசை, நீ அந்த பைக் உனக்கு கிடைச்சிடுச்சு அப்படின்னு கற்பனை பண்ணி அந்த பைக்கை வச்சு நீ எப்படி என்ஜாய் பண்ணுவேன்னு ஒரு ஒரு விஷன் உள்ள ஓட்டு மச்சான் அப்படின்னு சொன்னா, அதான் எனக்கு இன்னும் பைக்கே கிடைக்கலையா, அப்புறம் எங்க போய் அதை கிடைச்ச மாதிரி ஓட்டுறது? டேய் கிடைக்கலதான், பட் கிடைச்சிருச்சுன்னு நினைச்சுக்கோ. அதான் கிடைக்கலையே, இல்லாததை வந்து அப்படி இருக்கிற மாதிரி எப்படி நினைக்கிறது? இப்ப அது மட்டும் என்ன உண்மையான ஃப்ளைட்டா? குழந்தைங்க விளையாடுறது உண்மையான ஸ்பைடர்மேனா சூப்பர்மேனா? அது அதுங்க ஒரு நிமிஷம் அப்படி விளையாடணும்னு விளையாடணும்னு விருப்பம் இருக்கிறவங்க டக்குன்னு மைண்டை மாத்தி அந்த லாஜிக்கை மறந்துக்கிட்டு அந்த அந்த லாஜிக் லாஜிக் இல்லாத அந்த மேஜிக் வேர்ல்டுக்குள்ள போயிடுறாங்கல்ல. அப்படித்தான் நீங்களும் உங்க மைண்டை கன்வின்ஸ் பண்ணணும். நிறைய பேர்னால ஏன் விஷுவலைசேஷன் பண்ண முடியலன்னா அது அவங்களோட லாஜிக்கல் மைண்ட். அது ஆரம்பிப்பீங்க, அப்படியே ஒரு ஒரு பைக் எடுத்து உட்காந்து அப்படி போற மாதிரி ஆரம்பிப்பீங்க. பட் அதுக்கப்புறம் மைண்ட் ஆயிரத்தெட்டு கேள்வி கேட்கும். அது எப்படி நடக்கும், அது வந்து வாய்ப்பில்லை, அது வந்து அது அது ஏதோ சொல்லும். அது டேய் பொய் தான்டா, நான் விஷுவலைசேஷன் தான் பண்றேன், நானும் நிஜத்துல பைக்ல போகல, ஆனா பைக்ல போற மாதிரி விஷுவலைசேஷன் தான்டா பண்றேன், யார் இப்ப இல்லைன்னா. ஆனா அந்த ஒரு பத்து நிமிஷம் அதை விஷுவலைசேஷனை பண்ண விட அந்த அந்த லாஜிக்கல் மைண்ட் விடாது. This is not true, இன்னும் இது நடக்கவே இல்லை, உனக்கு இன்னும் பைக்கே கிடைக்கல, உனக்கு பைக்கு கிடைக்கிறதுக்கு ஆயிரத்தெட்டு பஞ்சாயத்து இருக்கு, உனக்கெல்லாம் கிடைக்குமான்றதே ரொம்ப கஷ்டம்தான், நீ இந்த மாதிரிலாம் கற்பனை செஞ்சு டைமை நீ வேஸ்ட் பண்ணிட்டு இருக்க. ஆக்சுவலி லா ஆஃப் அட்ராக்ஷன் ஒரு பொய் தான், அதெல்லாம் நீ நம்பி உன் டைம் வேஸ்ட் பண்ணிட்டு இருக்க. அதெல்லாம் எவனுக்குமே எதுவும் நடக்காது, சும்மா எல்லாம் யூடியூப்ல கதை பேசிட்டு இருக்கானுங்க. இதை நீ எதுக்கு இப்ப கண்ணை மூடி உட்கார்ந்த? ஒரு பத்து நிமிஷம் பைக்ல நீ போற மாதிரி என்ஜாய் பண்ற, அதுக்கு தானே கண்ணை மூடின. ஆனா அது எங்க கொண்டு வந்து உன்னை விட்டுருக்கு? லா ஆஃப் அட்ராக்ஷனே பொய், விஷுவலைசேஷன் அஃபர்மேஷனே வேஸ்ட், அங்க கொண்டு வந்து நின்றுட்டு இருக்க நீ இப்போ. அது ஏன்னா இந்த லாஜிக்கல் மைண்ட், பகுத்தறியும் மனம், அது பகுத்து அறிஞ்சு இது கற்பனை காட்சி, இது உண்மை அல்ல அப்படின்னு அது சொல்லிடும். அந்த லாஜிக்கல் மைண்ட் அப்படி சொல்லிடும். நான் என்ன சொல்றேன், உன் உன்னுடைய மைண்டு கான்சியஸ் மைண்டுக்கு தான் மச்சான் அந்த லாஜிக்கல் மைண்டு அதெல்லாம் ஓகே. ஆனா சப்கான்ஷியஸ்க்கு அது தெரியாது. ஆள் மனசுக்கு நீ கண்ணை மூடி ஒரு சூப்பரான பைக்கில் நீ டிரைவ் பண்றேன்னா உன் உன் கான்சியஸ் மைண்டுக்கு தெரியும் இது வந்து கண்ணுக்குள்ள நான் கற்பனை பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு. ஆனா ஆள் மனசுக்கு அது தெரியாது. ஆள் மனசுக்கு சூப்பர் பைக்கு என்ஜாய்மெண்ட்டு, என்கிட்ட இப்ப பைக் இருக்கு, நான் என் பைக்ல தான் போயிட்டு இருக்கேன், எவ்வளவு ஜாலியா இருக்கு. ஆள் மனசுல அதுக்கு வந்து இப்ப நடந்துகிட்டு இருக்கிறது ஒரிஜினலா இல்ல டூப்ளிகேட்டான்னு தெரியாது.
கனவுல நீங்க தூங்குறீங்களா நைட்டு, நல்லா நைட்டு தூங்கும்போது உங்களை கனவுல இருந்து புலி துரத்துது, இல்லை ஒரு சிங்கம் துரத்துது, பாம்பு கொத்த வருதுன்னா நீங்க உண்மையிலேயே அந்த கனவுல பயந்து ஓடுவீங்களே, ஏன்? கனவு தானே அது. நீ எங்க போய் புலி சிங்கத்துக்கிட்ட நீ எங்க போய் மாட்டின? நீ ஏன் உன் வீட்டுல தூங்கிட்டு இருக்க? கனவு தானே அது. ஆனா ஏன் பயந்து ஓடுறீங்க? நீங்க தூங்கும்போது கான்சியஸ் மைண்ட் ஆஃப் ஆயிடுச்சுல, சப்கான்ஷியஸ் மைண்ட் எப்பயுமே முழிச்சுக்கிட்டு தான் இருக்கும். டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் அது முழிச்சுக்கிட்டு தான் இருக்கும். அதுக்கு இது ஒரிஜினலா ரிய டூப்ளிகேட்டான அதுக்கு தெரியாது. ஸோ ஒரு சிங்கம் துரத்துதுன்னு நீங்க விழுந்தடிச்சு கனவுல ஓடுவீங்க உயிரை காப்பாத்த. ஏன்னா ஏன்னா ஆள் மனசுக்கு வந்து இது ஒரு கனவு, இது ஒரு பொய்யான கற்பனை, உண்மையிலே நம்ம பெட்ல படுத்து தூங்கிட்டு இருக்கோம், இதெல்லாம் ஆள் மனசுக்கு தெரியாது. அதனால அது பயந்து ஓடும் அது. ஏன்னா ஆள் ஆள் மனசுக்கு வந்து எது உண்மை எது பொய்ன்னு தெரியாது. அதெல்லாம் நீ ஒரு பைக்கு ஓட்டுற, நீ ஒரு கார் ஓட்டுற, நீ ஒரு சொந்த வீடு, நீ ஒரு கவர்மெண்ட் ஜாபு, உனக்கு ஒரு பார்ட்னர், இதெல்லாம் நீ கற்பனை செய்யும் பொழுது உன் கான்சியஸ் மைண்டுக்கு தான் தெரியும் இது ஒரு கற்பனை. ஆனா உன் சப்கான்சியஸ் மைண்டுக்கு அது தெரியாது. அது உண்மைன்னு நினைச்சு அந்த படத்தை பார்த்துக்கிட்டு இருக்கு, ஃபீல் பண்ணிட்டு இருக்கு. ஈர்ப்பு விதி என்ன சொல்லுதுன்னா, உன் ஆள் மனசுக்கு நீ அடிக்கடி அந்த மாதிரி காட்டி காட்டி அதை நம்ப வை, அதை ஃபீல் பண்ண வை. அது அடி எதை வந்து உன்னுடைய ஆள் மனம் அடிக்கடி பார்க்கிறதோ, எதை ஒன்று அதை அடிக்கடி ஃபீல் செய்கிறதோ, அது ரியாலிட்டிக்கு நடைமுறைக்கு வர வேண்டும் என்பது பிரபஞ்ச விதி. இவ்வளோதான். ஆனா பாரு, ஒரு கற்பனை காட்சிய கான்சியஸ் மைண்ட்ல ஒரு விஷனை பார்த்து அதை இறக்கி ஆள் மனசுக்குள்ள கொண்டு போறதுக்கு முடியல. அந்த லாஜிக்கல் மைண்டு தடுக்குது. ஏ சும்மா வந்து ஒரு ஒரு விஷயத்துக்கு ஆசைப்பட்டா அது கிடைத்து விட்டதுன்னு கண்ணை மூடி கற்பனை பண்ணுனா அது உடனே கிடைச்சிருமா? உழைக்கணும்டா, பெரிய பகுத்தறிவு பேசுவாங்க வந்து இப்பதான். உழைக்கணும், லா ஆஃப் அட்ராக்ஷன்லாம் பொய். ஆனா உனக்கு தெரியும் மச்சான், உனக்கு ஈர்ப்பு விதி தெரியும், உனக்கு லா ஆஃப் அட்ராக்ஷன் தெரியும். எதை நீ அதிகமாக சிந்திக்கிறாயோ, எது அதிகமாக சிந்திக்கப்பட்டு ஆழ் மனதில் பதியப்படுகிறதோ அதுவே உன் வாழ்க்கையில் நடந் நடந்தது, நடந்து கொண்டிருக்கிறது, நடக்கப் போகிறது. இது சயின்ஸு. அதனால எதுவுமே நீ உழைக்க வேணாம்னு யாரும் சொல்லலை. உழைக்க தேவையில்லை, அது பண்ண தேவை, எதுவுமே பண்ண தேவையில்லை, கற்பனை பண்ணினே இரு அப்படிலாம் யாரும் சொல்லலை. ஆனா நீ கற்பனை செய்ய செய்யத்தான் அதற்குரிய சந்தர்ப்பமும் சூழ்நிலை அமையும். So that you can act. சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் அமையும் பொழுதுதான் நீ அதற்கான ஸ்டெப்ஸை எடுத்து வைப்ப, நீ உழைப்ப, எல்லாம் பண்ணுவ. அப்ப அந்த சந்தர்ப்பம் சூழ்நிலைகள்லாம் எப்படி அமையும்? இந்தா இப்படித்தான் நீ கற்பனை செய்ய செய்ய அதற்கான சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் அமையும். நீ அதற்கு தகுந்த காரியங்களை செய்வாய், அது நடந்துவிடும். நீ இந்த உண்மையிலே கனவுல பைக் ஓட்டிட்டு இருந்தா நிஜத்திலே பைக் ஓட்டிட்டு இருப்ப.
ஸோ இதுதான் ஏன் வந்து நிறைய பேருக்கு விஷுவலைசேஷனும் அஃபர்மேஷனும் செய்யறதுக்கே மூடு வரமாட்டேங்குதுன்னா அந்த லாஜிக்கல் மைண்டு தடுக்குது. இன்னொன்று அது அதை மீறி அதை மீறி அதை கற் வலுக்கட்டாயம் வலுக்கட்டாயமாக காட்சிகளை பார்ப்பது. அப்படி நான் பைக்ல போறேன், அப்படி நான் பைக்ல போறேன், ஒரு ஃபீலிங்கும் இருக்காது, வெறும் காட்சி மட்டும் இருக்கும். அதாவது ஒரு பைக்ல போறேன், அந்த நான் வந்து பைக்ல இருந்தா இப்படி இப்படி திருப்புறேன், இந்த ஈஸியா ரோட்ல போறேன், இந்தா அப்படி போறேன், செம்ம பைக்கு. அது நீ நீ கஷ்டப்பட்டு அதை அதை கொஞ்சம் மிஸ் பண்ணினா அது அந்த காட்சி ஒன்று விட்டு போயிடும், மைண்டு பேச ஆரம்பிச்சிடும், உன்னோட லாஜிக்கல் மைண்டு தடுத்துரும். அதனால நீ என்ன பண்ணிருப்பேன்னா அந்த மைண்டை அடக்கி வச்சுக்கிட்டு கஷ்டப்பட்டு அந்த கற்பனை காட்சியை பார்த்துட்டு இருந்திருப்ப. அதனால எந்த பிரயோஜனமும் இல்லை, வற்புறுத்தி செய்யறதுல எந்த பிரயோஜனமும் இல்லை. அந்த விஷுவலைசேஷன் வந்து உனக்கு இன்பம் தர வேண்டும், உனக்கு வந்து அது ஒரு ரம்யமான காட்சியாக இருக்க வேண்டும். அது அது முடிச்சது, அந்த விஷுவலைசேஷன் முடிச்சதுக்கு அப்புறம் கூட என்னவோ உண்மையிலே நீ இப்போ பைக்ல ஒரு ரைடு போயிட்டு வந்த அந்த மாதிரிதான் இன்பமா இருக்கணும், சுகமா இருக்கணும். அந்த சுகத்திலேயே தான் நீ போய் மற்ற வேலைகளை பார்க்க போகணும். இப்படி இருக்கணும் அந்த விஷுவலைசேஷன். ஓகே, ஸோ அது அது வந்துடும். நீங்க செய்ய செய்ய இதை வந்து நீங்க டெடிக்கேட்டடா பண்ண பண்ண வரும். அதாவது தினமும் தினமும் இந்த டைம்ல இந்த டைம்ல இருந்து எல்லாம் முடிச்சு நான் இப்படி உட்காந்து இதை நான் பண்ணுவேங்க. தினமும் காலைல எந்திரிச்ச உடனே நான் வந்து இப்படி வாக்கிங் போவேங்க. தினமும் காலைல எந்திரிச்ச உடனே நான் வந்து ஒரு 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 கிளாஸ் நிறைய சுடுதண்ணி ஊற்றி குடிச்சிட்டு தாங்க என் டேவை ஸ்டார்ட் பண்ணுவேன். நான் வந்து தினமுமே இதை செய்வேன்னு ஒரு நம்மளுக்கு இந்த பழக்கம்னு ஒன்று இருக்குல்ல, ஹேபிட். அது மாதிரி விஷுவலைசேஷனும் உங்களுக்கு ஒரு ஹேபிட்டா வரணும். அது வந்து ஒரு ஹேபிட். அது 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 இந்த காலையில எந்திரிச்சோடனே இன்னைக்கு டீ குடிக்கலன்னா அன்னைக்கு எனக்கு காஃபி சாப்பிடலைன்னா அன்னைக்கு டேவே எனக்கு ஸ்டார்ட் ஆகாது. இது ஒரு ஹேபிட். அது மாதிரி நான் வந்து அந்த விஷுவலைசேஷன் செய்யலைன்னு எனக்கு அன்னைக்கு டேவே எனக்கு சரியா இருக்காது அப்படின்றது உனக்கு ஒரு ஹேபிட்டா மாறணும். ஏதோ ஒரு விஷயத்துக்கு ஆசைப்பட்ட, ஏய் இது நடக்கணும்னா இப்போ உடனே லா ஆஃப் அட்ராக்ஷன்ல சொல்லியிருக்காங்க விஷுவலைசேஷன் பண்ணணும், ஒரு பத்து நாளைக்கு இந்த விஷுவலைசேஷன் அடிக்கடி அடிக்கடி பண்ணது நடந்துரும். இல்ல இல்லை, அப்படியெல்லாம் இருக்கக்கூடாது. ஒரு விஷயத்துக்கு நீ ஆசைப்பட்டீங்கன்னா அதுக்கெல்லாம் ஃபுல்லாக ஒர்க் அவுட் பண்ணி இதை தான் நம்ம அச்சீவ் பண்ணணும், இதை தான் மேனிஃபெஸ்ட் பண்ணணும், இந்த இந்த மாதிரி இப்படி இப்படின்னு உனக்கு ஒரு கிளாரிட்டி வரணும். ஓகே, இதுதான் நான் ஆசைப்படுறேன், இதுதான் என் லைஃப்ல நடக்கணும், இதை தான் நான் எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கிறேன். ஓகே, இப்போ இந்த விஷயம் நான் நடந்து விட்டதாக கற்பனை செய்கிறேன் அப்படின்னு அந்த கற்பனை செய்யும் விஷயங்கள் உனக்கு ஒரு பழக்கமாக ஒரு ஹேபிட்டாக மாற வேண்டும். எப்போ வந்து அந்த விஷுவலைசேஷன் செய்யறது உனக்கு ஒரு ஹேபிட்டா மாறிடுச்சோ இப்போ உனக்கு அந்த மேனிஃபெஸ்டேஷனுக்கு ரெடியாகி வரும். அது நடப்பதற்கான சந்தர்ப்பம், சூழ்நிலை, மனிதர்கள், நேரம் எல்லாம் கூடி வரும். அது அது இயற்கை, அது அழகாக ஸ்மூத்தாக நடக்கும். ஸோ என்பதை புரிந்து கொண்டு விஷுவலைசேஷன் செய்வதை ஒரு ஹேபிட்டாக வளர்த்து கொள்ளுங்க. இதெல்லாம் ஈர்ப்பு விதி செய்பவனுக்கு அடிப்படை விதிகள். இந்த அஃபர்மேஷன், விஷுவலைசேஷன், கிராட்டிடியூட் இதெல்லாம் அடிப்படையான சமாச்சாரங்கள். அடிப்படையவே நிறைய பேர் செய்யாமலே நான் பல நாலஞ்சு வருஷமா நான் வந்து லா ஆஃப் அட்ராக்ஷன் வீடியோஸ் பார்த்துட்டு இருக்கேன் யூடியூப்ல. I have been எனக்கு இந்த சீக்ரெட் மூவி, எனக்கு இந்த லா ஆஃப் அட்ராக்ஷன்ல ஒரு செவன் எயிட் இயர்ஸா எனக்கு தெரியும்.
ஆனா இந்த ஏழு எட்டு வருஷமா உனக்கு லா ஆஃப் அட்ராக்ஷன் தெரியும். ஆனா அஃபர்மேஷன், விஷுவலைசேஷன், கிராட்டிடியூடு உனக்கு இப்ப வரைக்கும் ஒரு ஹேபிட் கிடையாது. இங்கொன்றும் அங்கொன்றுமாக நீ அவ்வப்பொழுது செய்திருப்பாய். இந்த அஃபர்மேஷன், விஷுவலைசேஷன், கிராட்டிடியூட அப்பப்ப அங்கங்க பண்ணியிருப்ப, அவ்வளவுதான். உனக்கு அது ஒரு ஹேபிட் கிடையாது. ஆனா உனக்கு ஏழு எட்டு வருஷமா உனக்கு லா ஆஃப் அட்ராக்ஷன் தெரியும். உனக்கு the secret மூவியெல்லாம் நீ பார்த்துருக்க. அதுதான். ஸோ அதை பற்றி சிந்தியுங்கள். உங்களுடைய இந்த law of attraction practices, which is affirmation, visualization, gratitude, இதெல்லாம் ஒரு ஹேபிட்டாக மாற்றுவதற்கு என்ன வேலையோ அதை முதல்ல செய்யுங்க. ஓகே, ஸோ அதை பற்றி சிந்தியுங்கள். நான் மீண்டும் உங்களை இன்னொரு பதிவில் வந்து சந்திக்கின்றேன்.